ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்கச் செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி வந்திறங்கட்டும். ஜெப ஆவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே. ஜெப ஆவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே. ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்கச் செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி வந்திறங்கட்டும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பவுல் பிலிப்பிய சபைக்காக எப்படியெல்லாம் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும், ஆல் டைம்ஸ், எல்லா வேளையிலும் அவர் பிலிப்பு சபையாருக்காக ஜெபிக்கிறார். இரண்டாவதாக உங்கள் அனைவருக்காகவும், ஆல் பீப்புள், எல்லாருக்காகவும் அவர் ஜெபிக்கிறவராக, விண்ணப்பம் செய்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக எப்போதும் சந்தோஷத்தோடே, ஆல்வேஸ் ஹாப்பிலி. ஆண்டவர் அவருக்கு அவ்விதமான ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை கொடுத்து தன்னால் ஆண்டவருக்குள்ளே வந்த மக்களுக்காக, கிறிஸ்தவர்களுக்காக, விசுவாசிகளுக்காக ஜெபிக்கும்படியான ஒரு கிருபையை கொடுத்தார். அவர் எப்படியெல்லாம் எதற்காகலாம் ஜெபித்தார் என்று சொல்லி 9ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக நம்மிடத்திலே வந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது சரி என்று சொல்கிறோம். ஆனால் அவர்களுக்காக நாம் பவுல் மாதிரி ஜெபிக்கிறோமா? எல்லா வேளையிலும் எல்லாருக்காகவும் எப்போதும் அந்த பாரத்தை நம்முடைய உள்ளத்திலே வைத்து சந்தோஷத்தோட விண்ணப்பம் பண்ணி அவர்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஆசிகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை வழங்குற மக்களாக காணப்படுகிறோமா என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். மிஸ் எட்னா டேவிஸ் என்பவர்கள் எல்லோ லீகல் பேட் என்கிற மஞ்சள் காகித அட்டையிலே ஒவ்வொரு பக்கத்திலேயும் பெயர்களை வரிசையாக ஒவ்வொன்றாக எழுதி வைத்து அந்த ஒவ்வொரு பெயரையும் அதிகாலையிலே சத்தமாக வாசித்து ஜெபிப்பார்களாம். விளைவு என்ன தெரியுமா? அவர்களுடைய அடக்க ஆராதனையிலே அநேகர் வந்து அவர்கள் ஜெபித்ததன் மூலமாக தாங்கள் பெற்ற நன்மைகளை பகிர்ந்து கொண்டார்களாம். எவ்வளவு பெரிய ஒரு நல்ல சாட்சி. நாமும் கூட அநேக சமயத்திலே உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆங்கிலத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது, "You'll be in my thoughts and prayers." இந்த பிரேஸ் அடிக்கடி சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. ஆனால் நாம் அவர்களை நம்முடைய நினைவிலும் ஜெபங்களிலும் வைத்திருக்கிறோமா? இந்த வேளையிலே சிந்தித்து பார்த்து நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்பு கொள்கிற அனைவருக்காகவும் நம்மிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவருக்காகவும் பெயர் எழுதி வைத்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பவுலை போல ஜெபிக்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களிடத்திலே ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் எங்களுடைய நினைவிலே வைத்து அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி அவர்களுக்கு உம்மிடத்திலிருந்து பரலோகத்தின் நன்மைகளை வாங்கி கொடுப்பதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.